அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். சோமவாரத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம் இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுத்தா உங்க வீட்டினுடைய வாசல் கதவை அதிர்ஷ்டமும் யோகமும் தட்டும். ஒரு அற்புதமான சூட்சமத்தை சொல்றேன், நம்பிக்கை உள்ளோர் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இருபத்தி ஆறாம் தேதி ஆஷாட நவராத்திரி தொடங்குது. இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் வராகி தேவியை மிக மிக எளிமையாக எப்படி வணங்க வேண்டும், பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரத்துக்காக ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியுள்ளேன். இந்த குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு தகவல் அனுப்புங்க. குழுவின் விவரத்தை தருகின்றேன். நீல நிற வஸ்திரம் பிரசாதமாக தரப்போறேன். ஒருவேளை உங்களால் குழுவில் சேர முடியல, நீல நிற வஸ்திர பிரசாதம் மட்டும் வேணும்னாலும் பதிவு செய்து வாங்கிக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை பிரதோஷம் அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு விபூதி வாங்கி தானமாக தந்துட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அபிஷேகத்திற்கு விபூதி சக்திக்குண்டான அளவுக்கு ஒரு ஒரு கிலோ அல்லது ஒரு ரெண்டு கிலோ விபூதி வாங்கி அந்த அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுங்க. விபூதி வாங்க முடியல, நேரம் இல்லைன்னாலும் வில்வ இலைகளை சேகரித்து அர்ச்சனைக்கு சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுங்க. விபூதி அல்லது வில்வ இலைகளை சிவன் கோயிலுக்கு நீங்கள் தானமாக தந்தீங்கன்னா உங்க வீட்டின் கதவை நிச்சயமாக சிவனருளால் அதிர்ஷ்டமும் யோகமும் தட்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டு ஆடி அமாவாசைக்கு இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்மசாந்தி செய்யும் அதர்வண வேத பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.